Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. Rotary Club of Pondicherry Eves, Pondicherry Ophthalmologist Association இணைந்து நடத்திய கண் அழுத்த வார விழா விழிப்புணர்வு வாக்கத்தான் புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகே நடைபெற்றது. ஏராளமானோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நடைபயணம் மேற்கொண்டனர்.
வணக்கம். Pondicherry Ophthalmologist Association, Indian Medical Association மற்றும் Rotary Club of Pondicherry Eves மற்றும் எல்லா ரோட்டரி சங்கங்கள், இருபது ரோட்டரி சங்கங்கள் இருக்கு பாண்டிச்சேரியில, எல்லாம் சேர்ந்து இந்த கண் அழுத்த வாரத்துக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி வாக்கத்தான் இன்னைக்கு செய்தோம். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, கண் அழுத்த வியாதி ஒரு பார்வை இழப்பு ஏற்படுத்தக்கூடிய சைலண்ட் தீஃப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சத்தமின்றி அறிகுறியின்றி பார்வை இழப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வியாதி. இது வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அறிகுறியை வச்செல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ரொட்டீன் செக்அப் போகும்பொழுது அவங்க கண் அழுத்தம் பார்க்கறது, கண் நரம்பு பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். எண்பது சதவீதமான கண் அழுத்த வியாதி அறிகுறியே இருக்காது. ஒரு வகையான கண் அழுத்த வியாதி ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கமான்னு சொல்லுவோம். அந்த ஆங்கிள் நேரவா இருந்து சடன் அட்டாக் வரும். கண் வலி, கண்ணு செவந்துக்கிறது, தண்ணி வர்றது, திடீர்னு தலைவலி, வாந்தி, இப்படி இருக்கிற வியாதி வந்து இருபது சதவீதம் தான் அக்யூட் ஆங்கிள் க்ளோஷர் குளோக்கோமா. அது அந்த வியாதி அறிகுறியோட வரனால கண்டுபிடிக்கலாம். ஆனா அறிகுறி இல்லாமல் வரும் எண்பது சதவீத கண் அழுத்த வியாதி நம்ம கண்டுபிடிக்கணும்னா ஆண்டுதோறும் கண் பரிசோதனை பண்றது ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாம குடும்பத்துல யாருக்காவது கண் அழுத்த வியாதி இருந்தா குடும்பத்துல இது வரக்கூடிய டெண்டன்சி இருக்கும். அதனால ஆண்டுதோறும் குடும்பத்தார் அனைவரும் பரிசோதனை பார்த்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். குடும்பத்துல யாருக்காவது கண் அழுத்த வியாதி இருந்தாலும் கூட எல்லாருமே முப்பத்தைந்து வயதுக்கு மேல, நாற்பது வயதுக்கு மேலேயாவது ஆண்டுதோறும் கண் பரிசோதனை பார்த்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ரொட்டீன் செக்அப் பண்ணி அந்த கண் அழுத்தம், கண் நரம்பு பாதிப்பு இது இருக்கான்னு பார்க்கும்பொழுது பக்க பார்வை தான் குறைஞ்சிட்டே வரும். ஃபீல்ட் டிஃபெக்ட்னு சொல்லுவோம். நடு பார்வை கடைசி வரைக்கும் தொண்ணூறு சதவீத பாதிப்பு வர வரைக்கும் பார்வை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏழு வரைக்கும், ஆறு வரி, ஏழு வரி படிச்சுட்டு இருப்பாங்க. அப்ப சைடு பார்வை செக் பண்றது, அந்த ஃபீல்ட் டெஸ்டிங்ன்ற டெஸ்ட், இது மூணுமே ரொம்ப முக்கியம் கண் அழுத்த வியாதியை நம்ம கண்டறியறதுக்கு. கண் கண் அழுத்த வியாதியை நம்ம வந்து ஒன்ஸ் டேமேஜ் ஆயிடுதுன்னா அதுக்கப்புறம் நம்மளால ரிவர்ஸ் பண்ண முடியாது. இப்ப கண் புரையெல்லாம் வந்து எப் எந்த ஸ்டேஜ்ல கண்டுபிடிச்சாலும் முழுமையாக நம்ம குணப்படுத்த முடியும், முழுமையாக பார்வையை திருப்பி கொடுக்க முடியும். ஆனா கண் அழுத்த வியாதி பொறுத்த வரைக்கும் டேமேஜ் ஆயிடுதுன்னா ஒரு பிப்டி பர்சன்ட் சைட் பார்வை போயிடுதுன்னா மீதி இருக்கக்கூடிய பார்வையை தான் நம்ம தக்க வைக்க முடியுமே தவிர போன பார்வையை கொண்டு வர முடியாது. இதுதான் கண் அழுத்த வியாதியில இருக்கக்கூடிய ஆபத்து. இர்ரிவர்சிபிள் பிளைண்ட்னஸ் உண்டாக்கும். டியூபுலர் விஷன் என்ற ஒரு கண்டிஷன், பார்வை ரொம்ப குறுகலாகி இந்த ஸ்டேஜ்ல தான் பேஷண்ட் ஏதோ மறைக்குதுன்னு வருவாங்க. அப்ப நம்மளால திரும்ப முழுமையாக அந்த பார்வையை கொடுக்க முடியாது. அதனால ஆரம்பத்திலேயே நம்ம கண்டறியறது தான் ரொம்ப முக்கியம். ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்றது இதுக்கு ரொம்ப ரொம்பவே நமக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கண் அழுத்தம் எல்லோருமே ஆண்டுதோறும் கண் அழுத்த பரிசோதனை, நாற்பது வயசுக்கு மேல இருக்கவங்க எல்லாருமே கண் அழுத்தம் பார்த்துக்கணும். கண் நரம்பு கண்ணாடி தேவைப்படுது அப்படின்னு ஒரு கண்ணாடி கடையில போய் சும்மா ரீடிங் கிளாஸ் வாங்கி போட்டுக்கிறது அது பண்ணவே கூடாது. ஏன்னா அவங்க அந்த ரொட்டீன் செக்கப் பண்ணாம வெறும் கண்ணாடி போடுறது இந்த கண் அழுத்த வியாதி போன்ற வியாதிகள் மிஸ் ஆயிடும். டயபெட்டிக் ரெட்டினோபதியும் அப்படித்தான். நம்ம முழுமையாக கண் பரிசோதனை பண்ணும்போது தான் நம்ம கண் அழுத்த வியாதியும் சரி, டயபெட்டிஸ்ல வரக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதி என்ற விழித்திரை பாதிப்பும் சரி நம்மளால கண்டறிய முடியும். அதனால எல்லோரும் இந்த விழிப்புணர்வோட ஆண்டுதோறும் கண் பரிசோதனை பார்த்துக்கணுன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். முக்கியமா குடும்பத்துல யாருக்காவது கண் அழுத்த வியாதி இருந்தா எல்லாருமே முப்பத்தைந்து வயதுக்கு மேல நான் ஆண்டுதோறும் கண் பரிசோதனை பார்த்துக்கணும்ன்றது இந்த கண் அழுத்த வியாதினால் ஏற்படக்கூடிய பார்வை இழப்பை தடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.